அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு திக்கரை பத்தி தான் பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா இந்த ஒரு திக்கர்னால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை உங்களால பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்கரை ஒரு பொக்கிஷம்னு கூறியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஒரு சிறிய திக்கரை தினமும் 100 முறை பிஸ்மியோடு சேர்த்து ஓதுறதுனால அல்லாஹு தஆலா நமக்கு வாழ்க்கையில வெற்றிய பரிசளிப்பான். ஆனா இந்த திக்கரை ஓதுறதோட சேர்த்து உங்களால ஆன முயற்சிகளையும் நீங்க செய்யணும். உங்க முயற்சிகளுக்காகவும் உங்களோட நியத்துக்காகவும் தான் அல்லாஹு தஆலா உங்களுக்கு வெற்றிய கொடுக்கிறான். பல பேர் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா அவங்க கஷ்டப்பட்ட அளவுக்கான கூலிய கொடுக்க மாட்டான். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, உங்க வேலையில நீங்க அல்லாஹு தஆலாவ மறந்து போறது. இன்னொன்னு, அல்லாஹு தஆலாவால தடுக்கப்பட்ட ஹராமான வேலைகளை செய்யறது. இந்த ரெண்டு விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்காம பாத்துக்கிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா நிச்சயமா நீங்க செய்யற முயற்சிகளுக்கு வெற்றிய பரிசளிப்பான். நம்ம தினமும் 100 முறை ஓத வேண்டிய ஒரு திக்கர் தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இது 100 முறை ஓதும் போதும் பிஸ்மியோட சேர்த்து கொண்டு ஓதணும். இன்ஷா அல்லாஹ் பல பேருக்கும் பலன் கொடுத்த இந்த ஒரு திக்கரை நம்ம தினமும் ஓதி பயன்பெறணும். அல்லாஹு தஆலா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க அடைய நினைக்கிற இலக்குக்கு அல்லாஹு தஆலா உங்களை வெகு விரைவிலேயே கொண்டு சேர்ப்பான். அல்லாஹு தஆலா நாம் அனைவருக்கும் வெற்றியை மட்டுமே தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.